கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அறியாமைன்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு அறிவாளின்னு சொல்கிறதே அறியாமை தான். அறியாமை உள்ளவன் மட்டும்தான் என்ன சொல்லுவான், நான் ஒரு அறிவாளி அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்ல, அவன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அறியாமை உள்ளவன். எனக்கு தெரியும்னு ஒருத்தன் சொல்கிறான்ல, அவன் தான் அறியாமை உள்ளவன். கண் இருந்தால் தெரியுமா, கண் இல்லைன்னா தெரியுமா? ஒரு காட்சி நான் பார்க்குறேன்னா கண் வேணுமா வேணாவா? கண் இல்லாமல் பார்க்க முடியாது, கரெக்ட் தானே? ஒரு அறிவாளிக்கு என்ன புரியணும்னா கண் இல்லாமல் பார்க்க முடியாதுன்னு புரியணும். எனக்கு எல்லாம் தெரியுதுன்றவன் என்ன என்னால் சொல்கிறான்? கண்ணு இருந்தால் தானே. அப்போ உண்மையிலேயே புரிஞ்சணும் என்ன சொல்லுவான்னா, கண்ணு இருந்தால் தான் எனக்கு தெரியுது, அதனால் எனக்கு தெரியுதுன்னு நான் சொல்ல முடியாது, எனக்கு கண் இருக்குதுன்னு தான் சொல்லுவான். கண் இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா கண் எல்லாத்தையும் சரியாக காட்டுதா இல்லையான்னு ரெண்டாவது கேள்வி இது. புரியுதா? அப்போ நான் பார்க்குற காட்சிகள்லாம் சரிதானான்னு என்ன ஒரு கேள்வி இது. எனக்கு கலர் பிளைண்ட் இருக்கும், எனக்கு தெரியாது, கரெக்ட் தானா? ஆ. அப்போ அறிவாளி என்பவன் யார் என்றால், எனக்கு தெரிவது, நான் படித்தது, நான் பா பார்த்தது, நான் கேட்டது, என் புலன்கள் மூலமாக நான் அனுபவிப்பது எல்லாமே சரியாக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதனால் அதை நான் சரி என்று சொல்ல முடியாது. அப்போ அறிவாளினா யாரு? அறியாமைன்னா என்ன? இதெல்லாம் பண்ணிட்டு இதனால எனக்கு தெரிஞ்சிச்சுன்னே அதெல்லாம் அறியாமையை உண்டாக்குச்சு உனக்கு. காட்சி ஒரு அறியாமை. நீ ஒரு லேண்ட்மார்க் சொல்லிட்டு போன, அஞ்சு வருஷம் பார்த்து போனால் அந்த லேண்ட்மார்க் இருக்காது. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நீ ஏதோ ஒன்று படித்த, இப்போ வந்து என்னை வந்து என் என் வீடியோ பார்த்தேன்னா எல்லாம் முட்டாள்தனமாக இவ்வளோ படிச்சிருந்தேன் நான் ஆகிடும். உன் புக்கெல்லாம் எனக்கு என்கிட்ட ஒருத்தர் எடுத்து வந்து மூட்டை மூட்டையாக புக்கை எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிட்டார். தேவையில்லாமல் நான் இவ்வளோ புக்கு படித்தேன் அப்படின்ட்டு. கொட்டா இருக்கும்போதே நிறைய பேர் என் வீடியோ பார்க்க ஆரம்பித்தோடனே புக்குங்களெல்லாம் தூக்கி ஓரம் வச்சுட்டு இருப்பாங்க. நிறைய பேர் வீடியோவே பார்க்க மாட்டாங்க வரோம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ அறியாமைன்னா என்ன? பெறப்பட்ட தகவல்கள்லாம் எடுத்துன்னு போய் சேர்த்து வச்சிருந்தா நீ என்ன பண்ணுகிற? ஆ, அந்த கதை ஒன்று சொல்லியிருப்பாங்க, அறியாமைக்கு தான் அந்த கதை. நீங்கள் எதுக்காக அந்த அந்த கதையை போச்சிங்களோ தெரில. படகுல போனார், அவர் பண்டிதர், நீ வாழ்நாளை வீணாக்கிட்டேன்னாரு. ஒரு சூழல் வந்துச்சு, ஒருத்தன் நீந்தி வந்துட்டான். அப்போது அறியாமைன்னா என்னன்னு கேட்டீங்கன்னா, சம்யோஜித அறிவு. எந்த இடத்துல இருக்கிறியோ அந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும்னு தெரியாத யாருமே யாரு தான், அவ்வளோதான். அப்போது என்னால் ஆனதா இதுன்னா இல்லை. எனக்கு கண்ணு குத்து கண்ணில் காட்சி தெரிய வைக்கிறது யார்? எனக்கு உடம்பு குத்து இந்த உடம்புலேருந்து இந்த சுகத்தை அனுபவிக்க வைக்கிறது யார் அப்படின்னு ஒருத்தன் கேட்டு கண்டுபிடிச்சிட்டான்னு வச்சுக்கேன், அதனால தான் அது பேர் ஞானம்ன்ட்டான். அதுக்கு என்ன ஆகிறது இல்லைன்னா அழுக்கு அவன் மேலே ஒட்டுறது இல்லை. ஞானத்தோடவே இருக்கிறவன் மேலே எதையும் அவனை அறியாமையாக்க முடியாது. புரியுதா? கடவுள் இருக்குதுன்னு சும்மா சொல்கிறது இல்லை. அனுபவபூர்வமாக உணர்ந்துட்டுவன் அறியாமைன்னு ஒரு இருட்டு அவன் மேலே ஒட்டாது. பார்ப்பான், பேசுவான், பார்த்ததை சொல்லுவான். எதிராளி நான் நீ பார்த்த மாதிரி இல்லைன்னா வரி குட்டு, நீ வேற ஒரு கோணத்தில் பார்க்குற, அப்படி ஒரு வாய்ப்பும் இருக்குதுன்னுவான். புரியுதா? சைவ முட்டாள்கிட்ட போனேன்னா அசைவம் தப்புன்னுவான், அசைவ முட்டாள்கிட்ட போனேன்னா சைவ முட்டாள்னுவான். ரெண்டு பேருமே முட்டாள்னு சொல்ல மாட்டானுங்க, ரெண்டு பேருமே அறிவாளின்னு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.